குறும்புத்தனமா பேசுறீங்க மாலதி.
என்னங்க அந்த அம்மாவை தொட்டு தொட்டு பேசுறீங்களே, வெக்கமா இல்ல?
தூசி இருந்து தட்டி விட்டேன்.
என்னை அம்மாக்கு அம்மான்னு கூப்பிட்டாதீங்க, பாப்பான்னு கூப்பிடுங்க.
பின்ன எப்படி கூப்பிடுறது? பாப்பாவா? பாப்பாவுக்கு என்ன வயசாகுது?
ஆடி வந்தா இருபது.
ஆடாம வந்தா பதினெட்டா?
சும்மா இருங்க மாமா.
பாப்பாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல.
ஏன் மாப்பிள்ளையே கிடைக்கலையா?
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? கொட்டாம்பட்டி, கொட்டரப்பட்டி, வாடிப்பட்டி, வாடாதப்பட்டி, அந்த பட்டி, இந்த பட்டி, எல்லா ஊர்ல இருந்தா வந்தாங்க. என்ன மாதிரி கருகருன்னு இருந்தனால நான் தான் வெட்டி விட்டுட்டேன்.
அப்போ கன்னி பொண்ணு வளைச்சு போட்டு வச்சுக்க.
என்ன வச்சுக்க வேண்டியதானா?
அட நீ என்னம்மா நல்ல தொழிலாளி இந்த பொண்ணு, இவளும் டெய்லரிங்க்கு ஆசைப்படுறா, வளைச்சு போட்டு வச்சுக்கலாம்னு சொன்ன.
ஆமா மாலதி, என்னமோ தெரியல, உன்னை பார்த்ததுல இருந்து என் பொண்ணு தெக்க கத்துக்கணும்னு துடியா துடிக்கிறா.
ஆ
அவகிட்ட இருந்து சொல்லி குடுமா.
அப்படியா? இப்பவே கத்து கொடுத்துறேன்.
சாப்பிட்ட பாப்பா, உன் கடைக்கு கூட்டிட்டு போய் சொல்லி கொடுக்கறதெல்லாம் வேண்டாம், கண்ட காலிப்பே வரணும்.
பத்தாயிரத்துக்கு அவர் தம்பி வேற இருப்பாரு.
அவன் ஒச்சம் போதும்.
என் தம்பி வரமாட்டான், என்ன கண்டா அவ்வளவு பயம்.
ஏன்
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாலதி, நீ ஒரு வயசு பொண்ணு, இவளும் ஒரு வயசு பொண்ணு, ஒண்ணு கடக்க ஒண்ணு நடந்தா வம்பு. அதனால நீ எங்க வீட்டுக்கே வந்து சொல்லி கொடு.
ஏதோ எங்களால சில்லறையா கொடுக்கணும்.
ஐயோ, சில்லறை கில்லறையில எனக்கு வேணாம். நான் உங்க பாப்பாவுக்கு ஃப்ரீயாவே கத்து தரேன்.
அப்ப பாப்பாவோட கடை?
உங்க அக்கா விட எனக்கு கடையா முக்கியம்.
எப்படியோ என் மகனை தேத்துனா சரி.
நீங்க கவலையே படாதீங்க, உங்க பொண்ணை பெரிய லெவல்ல முன்னு கொண்டு வந்துடுறேன்.